நெக்ஸ்ட் கரும்புக்கு பாடு, இனிப்புக்கு. கரும்பு இது எத்து வண்டி, இது காஞ்சிபுரம் போகும் வண்டி. கரும்புக்குள்ள இனிப்பிருக்கு, அத கடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உப்பு இது எத்து வண்டி, இது உசிலம்பட்டி போகும் வண்டி. உப்புக்குள்ள உவர்ப்பிருக்கு, அத சுவச்சி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மிளகாய் இது எத்து வண்டி, அது மீனாம்பாக்கம் போகும் வண்டி. மிளகாய்க்குள்ள காரம் இருக்கு, அத கடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பாகற்காய் எத்து வண்டி, இது பாளையங்கோட்டை போகும் வண்டி. பாகற்காயில கசப்பிருக்கு, அத கடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மாங்காய் இது எத்து வண்டி, இது மாமல்லபுரம் போகும் வண்டி. மாங்காய்க்குள்ள புளிப்பிருக்கு, அத கடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பாக்கு இது எத்து வண்டி, இது பாஞ்சாலங்குறிச்சி போகும் வண்டி. பாக்குக்குள்ள துவர்ப்பிருக்கு, அத சுவச்சி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தன்னானே தானே நன்னே தனை தானே நானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே நனே தானே நானே தானே நன்னே.